வணக்கம். செக்க சிவக்க மருதாணியை கையில் வைத்தாலே மனதில் உற்சாகம் குடிகொள்ளும், முகமும் மலர்ச்சியாக இருக்கும். பெண்கள் மட்டுமல்ல, ஆண்களும் மருதாணியை வைத்தால் மகாலட்சுமியின் அம்சம் குடியேறும். அதே மாதிரி வீட்டில் மருதாணி செடியை வளர்த்து வந்தால் வீட்டிற்கு மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்பேற்பட்ட பெருமையுடைய மருதாணி செடியை வீட்டில் வளர்த்து வர்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எந்த ஒரு வீட்டில் மருதாணி செடி இருந்தாலும் அந்த வீட்டில் கட்டாயமாக துஷ்ட சக்தி நெருங்கவே நெருங்காது. மருதாணி செடியின் வாசத்திற்கு துஷ்ட சக்தி மட்டும் இல்லை, சில வகையான பூச்சிகளும் வீட்டின் அருகில் நெருங்காது. வெள்ளிக்கிழமை தோறும் சாம்பிராணி தூபம் போடும்போது அந்த நெருப்பில் சாம்பிராணி பொடியுடன் சேர்த்து இந்த மருதாணி விதைகளையும் போடலாம். இதன் வாசத்திற்கு வீட்டுக்குள் இருக்கும் கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அது நீங்கிவிடும். ஒருவருக்கு எப்படிப்பட்ட வாஸ்து பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த தோஷத்தை நீக்கக்கூடிய சக்தியும் இந்த மருதாணி செடிக்கு இருக்கு. ஒரு சிறிய தொட்டியில் மருதாணி செடியை வளர்த்து வந்தால் நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வரும் விளைவுகள் குறைக்கப்படும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அழகிற்காக மட்டுமே இந்த செடி வளர்க்கப்படுறதில்லை. மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படும் இந்த செடி காரிய வெற்றி, செல்வ வளத்தை அதிகமாக நமக்கு கொடுக்கும். குறிப்பாக வீட்டிற்கு முன்பக்கத்தில் மருதாணி செடியை வளர்த்தால் நம்முடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றலால் எந்த பிரச்சனையும் வராது. எதிர்மறை ஆற்றலை வாசலிலேயே தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி மருதாணி செடிக்கு உண்டு. இதே மாதிரி இந்த மருதாணி இலைகளை அரைத்து கையில் வைத்து கொண்டால் பெண்களை எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நெருங்காது. மருதாணி செடியை வீட்டில் வளர்க்கிறவங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கிறதா சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு செடி மட்டும் வீட்டில் எந்த ஒரு திசையிலும் வைத்து வளர்க்கலாம். தோஷம் இல்லாத செடி மருதாணி செடி. மருதாணி செடியுடைய இலைகளை வேப்பிலையுடன் சேர்த்து சிறிதளவு வண்டி வாகனங்களில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு திருஷ்டி தோஷமும் அணுகாது. வீட்டின் கேட்லையும் மருதாணி மற்றும் வேப்பிலை சேர்த்து சொருகி வைக்கலாம். நேர்மறை அதிர்வலைகள் உருவாகும். வீட்டில் துஷ்ட சக்திகள் இருந்தாலும் வெளியேறிவிடும். மருதாணியின் செடியின் இலைகளை பறித்து வேறு எந்த பொருளையும் அதனுடன் சேர்க்காமல் அரைத்து மாதம் ஒரு முறையாவது பெண்கள் கைகளில் இட்டுக்கிட்டாங்க அப்படின்னா அவர்களுடைய கைகளில் எப்பொழுதும் மகாலட்சுமி வாசம் செய்வாள். மருதாணி வைக்கப்படும் கைகளில் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். காரிய தடை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. சுபகாரியங்களில் பெண்கள் மருதாணி இட்டுக்கிறதுக்கும் இதுவே காரணம். வெறும் அழகிற்காக மட்டும் மருதாணி இடப்படுறதில்லை. அதில் இருக்கிற அதிர்வலைகள் ஒரு விதமான உற்சாகத்தை மனதிற்கு கொடுக்கும். தினமும் மருதாணி இலையை அரைத்து வைத்து கொள்ள முடியாவிட்டாலும் மாதம் ஒரு முறையாவது பெண்கள் கைகளில் மருதாணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய கைகளில் பணம் வீண் விரயமாகாமல் இருக்கும். திருமணம், சுபகாரிய தடை இருக்கும் பெண்களும் இதனை செய்வதால் காரியத்தடை நீங்கி சுபகாரியங்கள் கைகூடும். மருதாணி செடியின் விதைகளை நம்ம செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ஏற்கனவே சொன்ன மாதிரி சாம்பிராணி தூபம் போடும்போது சேர்த்து போட்டோம் அப்படின்னா அதோட வாசம் வீடு முழுவதும் பரவி நல்ல அதிர்வலைகளை உண்டு பண்ணும். பில்லி, சூனியம், ஏவல் போன்ற எதுவும் அங்கு பலிக்கிறதில்லை. உடம்புல ஒருவித சோர்வுடன் எப்போதும் காணப்படும் போது இந்த தூபத்தை போட்டோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இதனுடன் வெண்கடுகு சேர்த்து தூபம் போடும்போது உடலில் இருக்கிற துர்சக்திகள் கூட நீங்கி சுறுசுறுப்பு அடைவோமாம். அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபார ஸ்தலங்களில் மருதாணி இலைகளை வைக்கிறது செல்வ விருத்தியை உண்டாக்கும். பணம் கொளிக்கிற இடங்களில் இருக்கிற கண் திருஷ்டிகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் காணப்படும். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் பெறுவதற்கு மருதாணி செடியை கட்டாயம் வீட்டில் வைத்து வளர்க்கலாம். திருமண வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்து உங்கள் வீட்டில் எவ்வளவு சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அவை படிப்படியாக நீங்கிறதுக்கு மருதாணி உதவி செய்யும். மருதாணி செடியை வீட்டில் வச்சிருக்கிறவங்க யாருக்காவது மருதாணி இலைகளை பறித்து கொடுக்கறதா இருந்தால் அதை கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் இலவசமாக கொடுக்காதீங்க. ஒரு ரூபாயாவது வாங்கிட்டு கொடுக்கறது நல்லது. மருதாணி செடியானது லக்ஷ்மி தேவியாக கருதப்படுறதுனால இந்த மாதிரி கொடுக்கும்போது லக்ஷ்மி தேவி நம்மை விட்டு போக மாட்டாளுங்கிறது ஐதீகம். அதே மாதிரி மருதாணி செடியின் இலைகளை மாலை வேளையில் விளக்கு வைத்ததுக்கு அப்புறமா தானமாக கொடுக்கக்கூடாது. நாமும் பறிக்கக்கூடாது. காசு கொடுத்தால் கூட அந்த மாதிரி நம்ம கொடுக்கறது தவறு. மருதாணி செடிகளை வீட்டில் வச்சு அதை முறையாக பராமரித்து முறையாக அதோட இலைகளை நமக்கு பயன்படுத்தும் போது மகாலட்சுமி அருள் நமக்கு என்றென்றைக்கும் நீங்காது இருக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.